பாட்டி வடை சுட்ட கதையை கேட்டிருப்போம். பாட்டி வடை சுட்டாங்க, காக்கா திருடிட்டு போச்சு, நரி அதை ஏமாத்திட்டு போச்சுன்னு நம்ம கதையை படிச்சிருப்போம். ரஷ்யர்கள் இந்த கதையை வேறு விதமாய் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. ஒரு பாட்டி வடை சுடுறதுக்காக எண்ணெய் சட்டி எடுத்து வைக்கிறாங்க. ஒரு காகம் வருது. பாட்டி எனக்கு ஒரு வடை கூட பாட்டின்னு கேட்குது. பாட்டி சொல்றாங்க, இன்னும் அடுப்பு பத்த வைக்கல, விறகுகள் இல்லைன்னு சொல்றாங்க. காகம் காடெல்லாம் தெரிஞ்சு விறகு சுள்ளிகளை எடுத்துட்டு வந்து கொடுக்குது. அடுப்பு பத்த வைக்கிறாங்க, வடை சுடுறாங்க. இப்ப காக்கா கேட்குது, எனக்கான வடையை கொடு பாட்டின்னு. பாட்டி சொல்றாங்க, வியாபாரம் நடக்கட்டும் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. இப்ப இந்த காகம் சொல்லுது, முதலில் நான் உன்னிடம் கேட்டது யாசகம், அது நீ முடிவெடுப்பது. இப்பொழுது நான் கேட்பது என் உழைப்பிற்கான ஊதியம், அது நான் முடிவெடுப்பது. ஊதியத்தை கொடுத்து விட்டு வியாபாரத்தை பார்ன்னு அந்த காகம் சொல்லிவிட்டு தன்னுடைய ஊதியத்தை வாங்கி கொண்டு ஒரு மரத்தின் மீது போய் உட்கார்கிறது. அங்கிருந்து ஒரு நரி வருது. நரி வந்து சொல்லுதான், காக்கா நீ அழகா இருக்க, ஒரு பாட்டு பாடேன்னு சொல்லுதான். அந்த காக்கா அதில் மயங்கி வாயை திறக்கிறது, வடை கீழே விழுகிறது. என்ன பார்த்தோம் நாங்க, தொழிலாளர்களை புகழும் பொழுது தொழிலாளர்கள் பலவீனப்படுகிறார்கள். அந்த பலவீனத்தின் மூலமாக தனது பலத்தை இழக்கிறார்கள். வடை கீழே விழுது, நரி அதை பெற்றுட்டு போகுது. என்னடா அர்த்தம்னா, இடைத்தரகர்கள் புத்திசாலிகளாக இருப்பார்கள். அப்படி அந்த நரி பெற்றுக்கொண்டு போகுதுன்னு நம்ம கதையை முடிச்சிருப்போம். ஆனால் ரஷ்யர்கள் அப்படி முடிக்கலங்க. அந்த காகம் என்ன தெரியுமா பண்ணுச்சு, தன் சக காகங்களை, தன் சக தோழர்களை அழைக்கிறது. இந்த கதையை இப்படி முடிக்கிறார்கள். அன்றைக்கு அந்த காகங்களுக்கு உணவானது வடை மட்டுமல்ல, அந்த நரியும் தான் காகங்களுக்கு உணவானதுன்னு முடிச்சாங்க.